ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது என்னன்னு பார்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, அஞ்சாறு உப்புக்கல்லை போட்டு நல்லா பெரட்டி வச்சுருங்க மக்களே. ஆல்ரெடி கடையில் வந்து நமக்கு க்ளீன் பண்ணி தான் தருவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து மஞ்சப்பொடி உப்புக்கல்லை போட்டு நல்லா பிசைஞ்சு க்ளீன் பண்ணிடுங்க மக்களே. ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் அதுதான், அதை முடிச்சிருவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். மிளகு இதில் வந்து அதிகமாக சேர்க்கணும். மிளகு, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயமாக அரைச்சிக்கிறணும். பாருங்கள் என்னென்னன்ட்டு. மிளகு மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கூடுதலாக போட்டேன், நீங்கள் வந்து தேவைக்கு போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு ஒரு கால் ஸ்பூன் போதும், அது வாசம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் சோம்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. சீரகம் மிளகு நிறையா சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சிருங்க மக்களே. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகை போட்டு கடுகு கருவேப்பிலையும் போட்டு கடுகு வெடிக்கவும் கருவேப்பிலையை போடுங்க. போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் அதோடு போட்டு நல்லா வதக்கிடுங்க மக்களே. நல்லா ஒரு பொன் நிறத்துக்கு வரணும் வெங்காயம் வந்து, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு தக்காளி போதும். நான் வந்து இன்றைக்கி வாங்கியிருக்க நண்டு என்ன எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ தான். அதனால் வந்து ஒரு ரெண்டு தக்காளி போதும். ரெண்டு தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் போட்டு காடை தக்காளி நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு வெங்காயம் தக்காளியை வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும் மக்களே. அதனால தான் வெங்காயம் தக்காளி போடையிலேயே உப்பையும் போட்டுறது. போட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். மசிஞ்சதுக்கு அப்புறமா தேவையான மிளகாப்பொடிகளை போடுங்க. தனி மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, அதை என்னது கரம் மசால் பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச விழுதுகள் அதையும் போட்டு அப்படியே ஒன்றா பரட்டுங்க. தேங்காய், அந்த வெங்காயம் மிளகு சீரகத்தெல்லாம் அரைச்சோம் பார்த்திங்களா, அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி அதையும் அதோடு ஊற்றிருங்க. பார்த்திங்கன்னா தேவையான பொடி எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இது எல்லாம் போட்டு நல்லா பெரட்டணும். நண்டு சாப்பிட்டா சும்மா சுல்லுன்னு இறங்குச்சுங்க. அப்பாடி எங்கள் பாப்பாக்கெல்லாம் கண்ணீரே வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா கார சாரமாக இருந்துச்சு. ஆனாலும் சாப்பிட சாப்பிட்ட டேஸ்ட்டு அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. காரங்காரன்னு சொல்லிக்கிட்டே எங்கள் மாமாலாம் காரமாக இருக்குது ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாரு. அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சின்ன நண்டு தான், சின்ன நண்டாக இருந்தால் கூட கிரேவி செம்ம டேஸ்ட்டுப்பா. இவ்வளோதாங்க மசாலு, இதெல்லாம் போதும். அதுக்கப்புறம் நண்டை போட்டு அதையும் இங்கிட்ட ஒரு பெரட்டு அங்கிட்ட ஒரு பெரட்டு பெரட்டிருங்க. பெரட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற தேவையில்லை. குழம்புனா கொஞ்சம் நீங்கள் கூட தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஆனால் நான் வந்து கிரேவி தான் பண்ணுறேன். அதனால் வந்து அப்படியே பெரட்டினாப்பில் இருக்கணும்ல, அதுக்காக இந்த நண்டு வேகணுன்றதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி போதும். இந்த அளவு தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம்தான் நண்டு நல்லா வெந்துடும். வெந்து வெந்து இந்த மசாலாலாம் நல்லா பின்னிட்டு சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் மக்களே. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அனைவரும் பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு டேஸ்ட்டையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ம raja Malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.